விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் போய் அமர்ந்து கொண்டு அந்த செவ்வாய் திக்பலத்துடன் வலிமையாக இருக்கிறது. அப்போ கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் நீச்சத்தன்மையில் இருந்தார். நீச்சம் என்றால் தியானத்தில் இருப்பதை போல கொஞ்சம் வலு குறைந்து நீங்கள் நினைச்சது நடக்காமல் இருக்கலாம். சில சில விஷயத்தில் சில தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு மாதிரி மன இறுக்கத்துடன் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விருச்சிகத்துக்கு இந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பையும் தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். உங்க எண்ண ஓட்டங்கள் சிறப்பாக இருக்கும், சுறுசுறுப்படைவீங்க. ஏன்னா இந்த விருச்சிகத்தில் பிறந்தவர்களை பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு, தன்னம்பிக்கை, ஒரு வேகம், விவேகம் இது அத்தனை இருக்கும். அந்த இயல்பான தன்மை இந்த மாதம் உங்களுக்கு அடையும். அதே போல செவ்வாய் வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால தொழில் சார்ந்த விஷயத்தில், ஏன்னா நீங்க போய் பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கீங்க, உங்க என்ன ஓட்டங்கள் சிந்தனைகள் அத்தனையும் தொழிலை சார்ந்த விஷயமாக இருக்கும். தொழிலில் எப்படி நம்ம அடுத்த நிலைக்கு போகிறது, எப்படி கௌரவத்தை அடைவது, எப்படி புகழை அடைவது, ஸோ இந்த மாதிரியான சிந்தனைகள் தான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் எப்படி இருக்கும் இந்த ஜூலை மாதம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இரண்டாம் இடத்தை பார்க்கணும். அந்த இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது வலி, வேதனை, மறைந்துள்ள சில விஷயங்கள் இதெல்லாமே நல்லா இருக்கும். அப்போ என்ன, எட்டாம் இடம் என்பது வலி வேதனை கொடுக்கக்கூடிய இடம் மட்டும் கிடையாது, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம், வெளிநாட்டை குறிக்கக்கூடிய, அதாவது வெளிநாட்டுக்கு டிராவல் பண்ணக்கூடிய இடமும் உண்டு. அப்போ பணம் எங்கிருந்து வரும்னா வெளிநாட்டிலிருந்து வரும், மறைந்திருக்கக்கூடிய சில விஷயங்களிலிருந்து வரும், இன்சூரன்ஸ்லேருந்து வரும், ஷேர்லேருந்து வரும், திடீர் லாட்டரியிலையும் வரும். அப்போ எட்டாம் இடத்திலிருந்து குரு பகவான் தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அப்போ மறைவு விஷயத்திலிருந்து பணம் வரும், பணம் கொளிக்கப் போகிறது. எதிர்பாராத இடத்திலிருந்து பணம் கொட்டக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பாருங்க, சுக்கிரன் கையிருப்பு பணக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையாகவும் இந்த மாதம் இருக்கிறது. அப்போ என்ன, எட்டிலிருந்து பார்க்கறதுனால கொஞ்சம் தூரத்திலிருந்து கொஞ்சம் அதை என்ன சொல்கிறது, வெளிநாட்டிலிருந்து பணம் வரும், வெளிநாட்டில் போய் வேலை பார்ப்பீங்க, சொந்த ஊரை விட்டு வெளி ஸ்டேட்டில் போயிருந்து அங்கிருந்து பணம் வரும். ஸோ இந்த மாதிரியான அமைப்பு இருக்கிறது. அப்போ ரொம்ப நாளாக வீட்டுக்கு ஒரு செலவு செய்யணும், வீட்டுக்கு ஒரு வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எதையாவது ஒன்று பண்ணணும், ஆல்ட்ரு பண்ணணும், வீட்டை மாற்றணும். ஸோ இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த விருச்சிகத்துக்கு நிச்சயமாக அமையும். விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிறப்பு பெறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், வியாபாரம் விற்பனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா புதன் தான் வியாபாரத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் அறிவுபூர்வமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அந்த புதன். அந்த புதன் தனது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடம் என்பது விற்பனை வியாபாரத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ அந்த இடத்தை பார்க்கறதுனால சூப்பராக இருக்க போகுது, ட்ராவல் நல்லா இருக்க போகுது, விற்பனை சூப்பராக நடக்க போகுது, நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்க போகிறீங்க, லாபத்தை அடைவதற்கான அத்தனை முயற்சிகளும் நல்லா இருக்க போகுது. ஏன்னா அதே புதன் தான் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே புதன் தான். அப்போ உங்கள் புத்திசாலித்தனத்தால் உங்கள் அறிவால் எப்படி லாபத்தை கன்வெர்ட் பண்ணுகிறது கன்வெர்ட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற அந்த சிந்தனை, அந்த உள்ளுணர்வு சக்தி இந்த மாதம் விருச்சிகத்துக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். டாக்டிஸ் சூப்பராக இருக்க போகுது. ரியல் எஸ்டேட்டில் பக்காவாக பேசி சாதிப்பீங்க, விற்பனை செஞ்சிருவீங்க. மார்க்கெட்டிங் துறையில் சூப்பராக இருக்க போகுது. சொல்லி கொடுத்தல், பேசி பிழைக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விஷய விருச்சிக ராசி என்பவர்களுக்கும் ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த மாதம் ராகு வேற உட்கார்ந்துருக்காரே, ராகுன்னா பிரம்மாண்டமா நிறைய விருச்சிக ராசி என்பவர்கள் வீடு வாங்கணும்னா பெருசாக வீடு வாங்கணும் அப்படிங்கிற அந்த தன்மை தான் இருக்கும். இல்லைன்னா அப்பார்ட்மெண்ட்டு பெரிய லெவலில் பெருசாக இருக்கணுங்கிற எண்ணங்கள் இப்போ நிச்சயமாக உண்டு. எதையாவது ஒன்று விற்றுட்டு அப்புறம் ஒன்று வாங்கிக்கலாம் அப்படிங்கிற எண்ண ஓட்டங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த ஜூலை மாதம் அமையும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ ராகு நான்காம் இடத்தில் இருக்கார், சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ஹெல்த் விஷயம், தாயினுடைய ஹெல்த் விஷயம், இதை மட்டும் கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா குருவும் எட்டாம் இடத்திலிருந்து அங்கே நான்காம் இடத்தை பார்க்குறார், அங்கே ராகு இருக்கார். அப்போ உடல்நலம் உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் தாயோட பிறந்தவர்கள், தாய் வர்க்கம் ரீதியில் இருக்கிறவங்களோடும் கரெக்டான ஒரு அணுகுமுறை எடுத்துக்கொள்வது நல்லது.
வேலை கிடைக்குமா இந்த விருச்சிக ராசி என்பர்கள்? தொழில், வேலை, வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னு வச்சுங்களேன். நீங்க போய் பத்தாம் இடத்துல இருக்கிறீங்க, பத்தில் திக்பலத்தோட வலிமையா இருக்கிறீங்க. இதே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் அதிபதி எட்டில் போய் உட்கார்ந்துருக்கார், வலிங்கிற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். அப்போ இந்த மாதம் பதினாறாம் தேதி என்று அந்த சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்துக்கு வந்து அமர்கிறது. அங்கே யாரோட சேர்கிறார்? லாபாதிபதியோட சேர்கிறது. அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில நிச்சயமா வேலை கிடைக்கும். பதினாறுக்கு அப்புறம் இந்த விருச்சிகத்துக்கு வேலை அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு. திடீர் ப்ரமோஷன் கிடைக்கும், திடீர் மாற்றங்கள் கிடைக்கும். என்ன அரசு ரீதியில் ஒரு ஒப்பந்தங்களுக்கு அந்த ஒப்பந்தம் சார்ந்த விஷயம் கையெழுத்து போடுவது இதெல்லாமே சிறப்பு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த விருச்சிகத்துக்கு அமையும். செவ்வாய் வலிமையா இருக்கார். சீருடை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அதுவும் குறிப்பாக சீருடை சம்பந்தப்பட்ட, போலீஸ் சம்பந்தப்பட்ட, இராணுவம் சம்பந்தப்பட்ட அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கின்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் சிறப்பு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த ஜூலை மாதம். வெளிநாட்டு தொடர்பு எப்படி இருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த விருச்சிகத்துக்கு கோச்சார ரீதியாக உண்டு. ஏன் சொல்றேன்னா எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் இடம் என்பதுதான் நகருதல், வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம். ஸோ இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துகிறது. நிறைய விருச்சிக ராசி என்பர்கள் பிஆர் அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி, குட் நியூஸ் கிடைக்கும். பிஆர் கிடைத்து விட்டது, வெளிநாட்டில் வசிக்கலாம் என்கின்ற உணர்வு அது நல்லபடியாக அமையும். வெளிநாட்டு வேலை உண்டு, கடல் கடந்து செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. சாஃப்ட்வேர் துறையில், ஐடி துறையில் இருக்கிறவங்க வெளிநாட்டு போகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரக்கூடிய அமைப்பு. ஸோ இது சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். சுக்கிரன் ஏழில் இருக்கார். களத்திர காரக கிரகம் ஏழாம் இடத்துல வந்திருக்கார். திருமண ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கு. கணவன் மனைவி நன்றாக இருக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ள வரப்போகுது. சுக்கிரன் அங்கே ஏழுக்குரியவன் ஏழாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். அப்ப ஏழுல என்ன இருக்கு? கணவன் மனைவி இருக்கு, கூட்டு தொழிலுங்கிறது இருக்கு. நீங்கள் யாரை மீட் பண்ணுகிறீர்களோ அவர்கள் மூலமாக நல்லது நடக்கக்கூடிய தன்மை.
புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். ஏழாம் சுக்கிரனுங்கிறது காதல் காரகன். காதல் சார்ந்த விஷயங்களும் நாட்டத்தை கொடுக்கும். காதலுக்குள்ள, அதாவது காதல் அப்படின்னா நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். காதல் என்கின்ற அமைப்பு சிறப்பு பெறுகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த விருச்சிகத்துக்கு. அப்போ பொருளாதாரம் நல்லா இருக்கு, நினைச்ச காரியங்கள் ஜெயமாகக்கூடிய தன்மை, தொட்டது துளங்கக்கூடிய அமைப்பு, திடீர் வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அமைப்பு. எந்த தெய்வத்தை இந்த மாதம் நீங்கள் வழிபடணும் அப்படின்னா, ஐந்துக்குரியவன் எட்டாம் இடத்துல போய் மறைந்து இருக்கின்ற ஒரு காரணத்தால வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை வழிபடும் போது நிச்சயமாக உங்க எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் வலுப்பெறும் அங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப சொன்னது ஒரு பொது பலன், ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது? திருமணம் நடக்கவே மாட்டேங்குது, நிறைய வரன் பார்த்துட்டே இருக்கிறோம், எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்மளுடைய விதியில் அமைந்திருக்கு? அப்போ எதை எடுத்து படித்தால், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவே ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.